rk Nagar தொகுதியினுடைய வேட்பாளர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், பெருமதிப்புக்குரிய சகோதரர் டிடிவி தினகரன் அவர்கள் இன்றைய தினம் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தொகுதிக்கான தேர்தல் அறிக்கை, அந்த தொகுதிக்கு தேவைப்படுகிற செய்ய வேண்டிய பணிகளை, அத்தியாவசிய பணிகளை உடனடியாக நிறைவேற்றுவதற்குரிய ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை இதில் சொல்லியிருக்கிறார். இது எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் நாடாளுமன்ற தொகுதிகளிலும் கழகத்தினுடைய வேட்பாளராக அல்லது போட்டியிடக்கூடிய அனைவருமே அந்த தொகுதிகளுக்கு தான் என்னென்ன செய்ய போகிறோம், அடிப்படை வசதிகள் என்னென்ன தேவை இருக்கிறது, அத்தியாவசியம் என்னென்ன தேவை இருக்கிறது என்பதை அறிந்து உடனடியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வமான பணி. அந்த ஆக்கப்பூர்வமான பணியில் முதலிடத்தில் rk Nagar சட்டமன்ற தொகுதியை கொண்டு செல்வதற்காக ஒரு மகத்தான ஒரு பங்களிப்பாக இன்றைய தினம் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல மாற்றத்துக்கான அறிகுறி. இந்த மாற்றத்துக்கான அறிகுறியை ஏற்படுத்தியிருக்கிறவர் கழக துணை பொதுச் செயலாளர் நம்முடைய அருமை சகோதரர் வேட்பாளர் சகோதரர் டிடிவி தினகரன் அவர்கள். ஆக rk Nagar தொகுதியில் அனைத்து திட்டப்பணிகளையும் நிறைவேற்றுவதற்கு முகாந்தர பணிகளை இட்டு ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2 முறை வென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே பல்வேறு பணிகளை செயல்படுத்தியிருக்கிறார்கள். அரசு கலைக்கல்லூரியிலிருந்து ஐடிஐயிலிருந்து 17,000 பேர்களுக்கு வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி வேலைவாய்ப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். மிச்சம் இருக்கிற பணிகளை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி என்று தற்போது நம்முடைய துணை பொதுச் செயலாளர் வேட்பாளர் சொல்லியிருக்கிறார். அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்குரிய பணிகளை மேற்கொள்வார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், 14 நாட்களா
பல்முனை போட்டிக்கான ஒரு அச்சமா அதை எடுத்துக்க முடியுமா?
இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மகத்தான வெற்றி பெறும் என்பது ஒரு ஆழ்ந்த எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
மிக முக்கியமான ஒரு கேள்வி. கடந்த 14 நாட்களாக டெல்லியில் தமிழக விவசாயிகள் வந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆனால் தமிழக அரசு இது குறித்து இன்னும் ஒரு செவிசாய்க்காத ஒரு போக்கு இருக்குது.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, செவிசாய்க்கவில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது.
யாரும் அமைச்சர்கள் சென்று சந்திக்கவே இல்லை
விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் முதல் கொண்டு உர மானியம் முதல் கொண்டு பல்வேறு நலன்களை தந்திருப்பது புரட்சி தலைவியினுடைய அம்மாவின் அரசு. விவசாய பெருமக்களுக்காக காவிரி நீரை பெற்றுத் தருவதற்கு தொடர்ந்து 30 ஆண்டு காலம் போராடி மீட்டு தந்த பெருமையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை சாரும். உச்சநீதிமன்றத்தில் வினாடிக்கு 8000 கன அடி நீரை, 15,000 கன அடி நீரை திறந்துவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையிலும் கூட கர்நாடகா சர்க்கார் அதை திறக்கவில்லை. இருந்த போதிலும் கூட தொடர்ந்து மக்களுக்காக, நம்முடைய விவசாய பெருமக்களுக்காக எப்போதும் திட்டங்களை தீட்டி அவர்களை பாதுகாப்பதில் முனைப்பு காட்டுகிற அரசு தான் அம்மாவுடைய அரசு.
சார், போராட்டக்காரர்களை சந்திப்பீங்களா சார்? டெல்லியில போராட்டத்தில் இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை சந்திப்பீங்களா?